பெண் போலீசார் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்த புகாரில் YouTuber Savukku Shankar Kovai cyber crime போலீசாரால் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் தொடர்ந்து பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டு வருகிறார். இதுவரை 5 வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று 6வது முறையாக கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து CMDAவின் ஆவணங்களை போலியாக தயாரித்து அவதூறு பரப்பியதாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இந்த நிலையில் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீட்டிற்கு மே 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வரும் ஜூலை 2ஆம் தேதி முதல் துணைத் தேர்வு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ரஹமானியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி காவிய ஜனனி 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அவர் ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களும் தமிழ் பாடத்தில் மட்டும் 99 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். வட மாவட்டங்களில் கல்விக்கு சிறப்பு திட்டம் செயல்படுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். டெல்லி மாநில மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. ஜூன் 1ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ள நிலையில் மேலும் நீட்டிக்க வேண்டும் என கெஜ்ரிவால் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அடுத்த வாரம் முடிவு செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி இன்று மகாராஷ்டிரா மாநிலம் நந்தூர்பாரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசியபோது, வளர்ச்சியில் மோடியுடன் போட்டியிட முடியாது என்பது காங்கிரசுக்கு தெரியும். எனவே இந்த தேர்தலில் பொய்களின் தொழிற்சாலையை அவர்கள் திறந்துள்ளனர். இந்து நம்பிக்கையை ஒழிக்க காங்கிரஸ் சதியில் ஈடுபட்டுள்ளது. ராமர் கோவில் கட்டுவது இந்தியாவின் கருத்துக்கு எதிரானது என்று காங்கிரஸ் இளவரசரின் குருசாம் பிட்ரோட்டா அமெரிக்காவிடம் கூறியுள்ளார். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கான ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட மாட்டாது. ராகுல் டிராவிட் விரும்பினால் விண்ணப்பிக்கலாம் என ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். இதனால் ராகுல் டிராவிட்டின் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவி ஜூன் மாதத்துடன் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தோனிக்கு காலில் காயம் ஏற்பட்டுள்ளதால் அவரால் நீண்ட நேரம் பேட்டிங் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவரால் விளையாடவே முடியாத சூழல் உருவாகலாம். அதனால்தான் போட்டியில் 2-4 ஓவர்கள் பேட்டிங் மற்றும் முழுவதுமாக கீப்பிங் செய்து புதிய கேப்டனுக்கு அறிவுரைகள் வழங்கி வருகிறார். அதை தொடர வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம் என CSK தலைமை பயிற்சியாளர் பிளமிங் தெரிவித்துள்ளார்.